யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு ஆட்டை அறுக்கும் போது கூட ஈதுல் அத்ஹாவுடைய தினத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் குத்துபாவுடைய மிம்பரில் ஏறிவிட்டு குத்துபாவுடைய பிரசங்கம் முடிந்ததற்கு பிறகு ஆடுகளை அழைத்து வர சொல்லுவார்கள் அறுப்பதற்காக. அறுக்கும் பொழுது சொல்லுவார்கள், பிஸ்மில்லாஹி வல்லாஹு அக்பர், ஹாதா அன்னி வ அம்மன் லம் யுதஹி மின் உம்மதி. யா அல்லாஹ், இதோ என்னுடைய பங்கு. அது மட்டுமல்ல, இந்த உம்மத்தில் யாரெல்லாம் உதூஹியா செய்ய முடியவில்லையோ அவர்களுடைய பங்கு. சுப்ஹானல்லாஹ், என்ன ஒரு தூதர் பாருங்கள். அந்த தூதருடைய கருணையை கொஞ்சம் நினைத்து பாருங்கள். தூதர் ஒரு வார்த்தை சொல்லி இருந்தால் ஒரு ஊரே அழிந்திருக்கும். என்ன ஊர்? தாயிஃப். தாயிஃப் நகருடைய வீதிகள், பத்து நாட்களுடைய அழைப்பு பணி. சாதாரண வார்த்தைகளை அவர்கள் சொல்லவில்லை. தூதரை பார்த்து ஒருவர் கேட்டார், முஹம்மதே, அல்லாவிற்கு வேறு ஆள் இல்லையா உன்னை தவிர வேறொருவரை தூதராக அனுப்புவதற்கு? இந்த உம்மத்தில் எந்த அழைப்பாளர் இந்த வார்த்தையை கேட்டிருப்பார்? அல்லாஹு அக்பர். பத்து நாட்களும் வேதனைப்படுத்துகிறார்கள், சிறுவர்களை கல்லால் எறிய சொல்லுகிறார்கள், மஜ்னூன், பைத்தியக்காரன் ஓடுகிறான் என்று விரட்டுகிறார்கள். பத்தாவது நாள் கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்து இரத்தம் முகமெல்லாம் ஆகி அல்லாஹ்வுடைய தூதர் நடந்து வரும் பொழுது ஜிப்ரீல் வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதரிடமிருந்து அல்லாஹ்விடமிருந்து சலாமை சொல்லுகிறார். ஜிப்ரீல் அவர்கள் சொன்னார்கள், இதோ அல்லாஹ் இரண்டு மலக்குகளை இறக்கி இருக்கிறான், மலையுடைய மலக்குகள் அவர்கள். தூதரே, நீங்கள் கட்டளையிட்டால் போதும், இந்த தாயிஃப் வாசிகளை ஒன்றோடு ஒன்றாக சேர்த்து இரண்டு மலைகளுக்கிடையில் இவர்களை நசுக்கி விடுகிறான் அல்லாஹ். அந்த கருணை, அந்த ரஹ்மத், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அவர்கள் சொன்னார்கள், இல்லை வேண்டாம், இவர்கள் இந்த ஈமானை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இவர்களை பின்தொடர்ந்து வரக்கூடிய சமூகம் இந்த ஈமானை ஏற்றுக்கொள்ளும். வல்லாஹி, அல்லாஹ்வுடைய தூதரை தவிர வேறு யாரும் இந்த பதிலை திருப்பி கூறியிருக்க முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த தூதருடைய முஹப்பத்தை கொஞ்சம் எண்ணி பாருங்கள். உலகத்தில் மறுமையில் எல்லோரும் கேட்ட நிகழ்வுதான். கொஞ்சம் கற்பனை செய்யுங்கள், மறுமையில் நாம் எல்லோரும் ஒன்று சேருவோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் பிறந்தவர் முதற்கொண்டு மறுமையில் உலகம் அழியும் வரை கடைசியாக இருந்த மனிதர் வரை எல்லோரும் ஒன்று சேருவோம். எல்லோரும் கேட்போம், அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசுபவர் யார்? எம்முடைய நிலைமைகளை அல்லாஹ்விடத்திலே கொண்டு போய் சேர்ப்பவர் யார்? சொல்லுவார்கள், ஆதம் இருக்கிறார். ஆதமிடத்திலே சொல்லுவார்கள் அலைஹிஸ்ஸலாம், ஆதம், நீங்கள் தான் மனிதரின் தந்தை, உங்களை அல்லாஹ் அவனுடைய கரத்தால் படைத்தான், எங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யுங்களேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவார்கள், இன்ன ரப்பி கதிபல் யௌம கதபன் லம் யக்தப் கப்லஹு மிஸ்லஹ வலம் யக்தப் பஅதஹு மிஸ்லஹ. என் இறைவன் இன்றைய தினம் கோபத்தோடு இருக்கிறான், இது போன்ற கோபத்தை அல்லாஹ் இதற்கு முன்னாலும் இருந்ததில்லை, இதற்கு பின்னாலும் இருக்க போவதில்லை. என்னால் என் இறைவனிடத்திலே நான் செய்த பாவங்களை கொண்டு பேச முடியாது. நஃப்சி நஃப்சி நஃப்சி. இத்ஹபு இலா நூஹ். நூஹிடத்திலே சொல்லுவார்கள், அவர்களை புகழ்வார்கள், நூஹே நீங்களாவது அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசுங்கள். அதே வார்த்தையை சொல்லுவார்கள், இன்றைய தினம் என் இறைவன் கோபத்தோடு இருக்கிறான், இது போன்ற கோபத்தை இதற்கு முன்னாலும் இருந்ததில்லை, இதற்கு பின்னாலும் இருக்க போவதில்லை. நானே என் சமூகத்திற்கு எதிராக பிரார்த்தனை செய்த நினைவை நினைத்து பார்க்கிறேன். நஃப்சி நஃப்சி நஃப்சி, என் நிலைமை என்னால் சொல்ல முடியாது. இத்ஹபு இலா இப்ராஹிம், இத்ஹபு இலா மூசா, இத்ஹபு இலா ஈசா, உலுல் அஸ்மி மினர் ருசுல். கடைசியாக ஈசா அலைஹிஸ்ஸலாம். எல்லோரும் ஒரே வார்த்தை, மனிதர்கள் இதுதான் இறுதி வாய்ப்பு, இனிமேல் வாய்ப்பு கிடையாது என்று சொல்லுவார்கள். தூதரே, இறுதி நபியே, எங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யுங்களேன், எங்களுடைய நிலைமைகளை பாருங்களேன், அல்லாஹுவோ கோபத்தோடு இருக்கிறான், எங்கள் நிலைமை என்னவாக போகிறது என்று தெரியவில்லை. தூதர் சொல்லுவார்கள், நான் தான் நான் தான் என்று விரண்டு சென்று அல்லாஹுடைய அரிசுக்கு முன்னால் சுஜூதில் விழுவார்கள். அல்லாஹ்வை புகழ்வார்கள். அல்லாஹ் அறிவித்துக் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை கொண்டு அதற்கு முன்னால் அல்லாஹுவை யாரும் அப்படி புகழ்ந்திருக்க முடியாது. சுப்ஹானல்லாஹ். அவர்கள் அழுவார்கள், அழுவார்கள். இந்த அழுகை மஹ்ஷரில் எதை கொண்டு வரும் தெரியுமா? மஹ்ஷரில் அதுவரை விசாரணையை தொடங்காத அல்லாஹ், மஹ்ஷரில் அதுவரை பேசாத அல்லாஹ் பேசுவான். முதல் வார்த்தை மஹ்ஷரில் விழக்கூடிய வார்த்தை, யா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். இந்த தூதரை எமக்கு தூதராக கொடுத்ததற்கு அல்ஹம்துலில்லாஹ்.
இர்ஃப ரஅஸக், போதும் தலையை உயர்த்துங்கள். சல் துஅ வஸ்ஃப துஷஃப. முஹம்மதே கேளுங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கொடுக்கிறேன். சிபாரிசு செய்யுங்கள், நான் சிபாரிசை அங்கீகரிக்கிறேன். அவ்வளவுதான். மஹ்ஷரில் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசக்கூடிய முதல் வார்த்தை, யா அல்லாஹ் என் மனைவி ஆயிஷாவின் நிலைமை என்ன? யா அல்லாஹ் என் மகள் ஃபாத்திமாவின் நிலைமை என்ன? யா அல்லாஹ் என் நபித்தோழர்களின் நிலைமை என்ன? யா ரப் உம்மத்தி உம்மத்தி, என் இறைவா, என் சமூகம், என் சமூகம். யாரை மறந்து வாழ்கிறோம்? யாருடைய வாழ்வை தூரமாக்குகிறோம்? யாருடைய வாழ்வை செயல்படுத்துவதை சிரமமாக கருதுகிறோம்? யாருடைய வாழ்வை? இந்த முஸ்லிம் சமூகத்தில் ஹிட்லருடைய வரலாறுகளை படித்தவர்கள் உண்டு, அலெக்சாண்டரின் வரலாறை படித்தவர்கள் உண்டு, முசோலினியின் வரலாறை படித்தவர்கள் உண்டு, இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா தலைவர்களின் வரலாறுகளையும் படித்து முடித்தவர்கள் உண்டு. அவர்களுடைய வரலாற்றில் டாக்டர் பட்டம் பெற்றவர்களும் உண்டு. ஆனால் முஹம்மது ரசூலுடைய வாழ்வை முழுமையாக படித்து அதை தன்னுடைய வாழ்வாக மாற்றியவர்கள் மிக குறைவு. ஏன்? இந்த தூதர் உள்ளத்திற்கு விருப்பமானவராக இல்லையா? மஆதல்லாஹ், ஐயாது பில்லா, அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதருடைய மறுமையின் கருணையை நினைத்து பாருங்கள். ஏன் இந்த கருணையை பற்றி இந்த உலகத்திற்கு பேசவில்லை? ஏன் அவர்களுடைய நீதத்தை பற்றி இன்னும் நாம் இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொல்லவில்லை? அவர்களுடைய நபித்தோழர்கள் எதிரிகள் சொல்லுவார்கள், ஹுதைபியாவுடைய உடன்படிக்கையிலே அல்லாஹ்வுடைய தூதரிட தூதரிடத்தில் உடன்படிக்கையை போட வந்த உருவா இப்னு மஸ்ஊத் திரும்ப செல்கிறார். குறைஷிகளிடத்திலே சொன்னார், நான் எத்தனையோ அரசர்களை பார்த்திருக்கிறேன், நான் நஜ்ஜாஷி அரசனை பார்த்திருக்கிறேன், ரோம் பாரசீக அரசர்களை பார்த்திருக்கிறேன், கிஸ்ரா கைசருடைய அரசர்களை எல்லாம் பார்த்திருக்கிறேன். ஆனால் எந்த அரசருக்கும் அவர்களுடைய தோழர்கள் செய்ய மரியாதை செய்யாத மரியாதை மரியாதையை முஹம்மது ரசூலுக்கு அவர்களுடைய தோழர்கள் செய்வதை நான் பார்க்கிறேன். அல்லாஹு அக்பர். அவர் ஒன்றை கட்டளையிட்டால் விரைகிறார்கள், ஒன்றை தடுத்தால் விலக்கிக் கொள்கிறார்கள், அவரிடத்தில் பணிவோடு பேசுகிறார்கள். அவர் உது செய்தால் கூட அந்த தண்ணீரை தங்களுடைய கரங்களால் ஏந்துவதற்கு செல்கிறார்கள். இப்படி ஒரு சமூகத்தை இந்த உலக வரலாற்றில் நான் பார்த்ததில்லை.
என்று கூறப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் எழுத்துகளாக மாறி வாழ்க்கையில் செயலாக மாறாமல் இன்று முஹம்மது ரசூல் என்பது வேறு, முஹம்மது ரசூலுடைய சமூகம் என்பது வேறு என்று பிரிந்து விட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.